அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த புண்ணியங்களை செய்தவரை கடவுள் எப்பொழுதுமே கைவிடுவதில்லை. அது என்னென்ன புண்ணியங்கள் அப்படின்னு தான் பார்க்க இருக்கோம். இப்போ நம்ம சொல்கிற புண்ணியங்களில் எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில் இருந்தாலும் குறைஞ்சது ஒன்றே ஒன்று மட்டுமாவது செய்யலாம். பிறர் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழவே முடியலை அப்படிங்கிற சூழ்நிலையில் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா அவங்க மனசு ஆறுதல் அடைகிற வகையில் பேசினாலே அதை விட பெரிய புண்ணியம் எதுவும் இருக்காது. அந்த குணம் நிறைய பேர்த்துக்கு உங்களிடம் இருக்கும்னு நினைக்கிறேன். பிறர் கஷ்டப்படுவதை பார்த்தால் பொறுத்து கொள்ள முடியாத மனம், அவர்களுக்கு சென்று ஆறுதல் கூறுவது, அவர்களை வாழ்க்கையில் தேற்றுவது அப்படின்னு இந்த ஒரு அற்புதமான குணம் உங்கள் அனைவரிடமும் இருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். அப்படி இருந்தால் அது இருக்கிறதுலையே பெரிய புண்ணியம். இறைவன் வந்துட்டு நம்ம உடலால் செய்யக்கூடிய உதவியை காட்டிலும் ஒரு மனிதனை மனதால் தேற்றுவதுதான் சிறந்த புண்ணியமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த ஒரு அற்புத குணம் இருந்தால் எக்காரணம் கொண்டும் அதை மாற்றிக்கொள்ளாதீர்கள். பல சோதனைகள் வரத்தான் செய்யும், இருந்தாலும் அந்த குணத்தை விட்டுவிடாதீர்கள். இப்போ என்னென்ன புண்ணியங்கள் செய்தால் இறைவன் நம்ம கூட இருந்து காத்து வருவார் அப்படிங்கிறத பார்க்கலாம். எது செய்தாலும் காத்து வருவார், இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். மனதால் பிறர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது இன்றைய காலகட்டத்தில் அது ரொம்ப குறைஞ்சு போச்சு இல்லையா? அந்த வகையில் பிறர் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சாலே அது பெரிய புண்ணியமாகும். நம்மளை சுற்றி இருக்க உயிரினங்கள், அந்த உயிரினங்களுக்கு உணவு கொடுப்பது, அதை பராமரிப்பது, அது வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை உண்டாக்கி தருவது. சில பேர் வந்துட்டு வீட்டிலேயே குருவி கூடு கட்டுறதுன்னு சின்ன சின்னதாக பாக்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. காக்கா குருவிக்கெல்லாம் சாப்பாடு வைப்பாங்க, அதுக்கு தண்ணி வைப்பாங்க. இது எல்லாமே அதுக்குள்ளே வரும். அப்படி வந்ததுன்னா அந்த புண்ணியம் ரொம்ப சிறப்பானது. ஒருத்தர்னால வாழவே முடியலை அப்படிங்கிற சந்தர்ப்பத்தில் நம்மால் முடிஞ்ச அளவுக்கு உதவுவதும் புண்ணியம்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ரொம்ப முக்கியமானது. வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்தல் அப்படிங்கிறதும், அவர்களை முறையாக பராமரிப்பது. இந்த இடத்துல பராமரிப்பது அப்படின்னா அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களை வாழ்க்கையில் கஷ்டமில்லாமல் வாழ வைக்க முயற்சி செய்வதுமே சிறந்த புண்ணியம். சில பேர் முதியோர் இல்லத்துக்கெல்லாம் போவீங்க, போய் அங்கே இருக்கிறவங்களோட உரையாடுதல் அப்படிங்கிறதே சிறந்த புண்ணியம்ங்க. அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரணுங்கிறது அடுத்த விஷயமா இருந்தாலும் அவர்கள் மனதில் மகிழ்ச்சி உண்டாக்கக்கூடிய வகையிலே பேசி நேரம் செலவிட்டீர்கள் என்றால் அதுவே பெரிய புண்ணியமாக இருக்கும். நமது வீட்டு பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொள்வது அப்படிங்கிறது அதனினும் சிறப்பானது. அன்னதானம் செய்கிறது, அதே போல படிப்புக்கு உதவுறது இருக்கிறதுலையே பெரிய புண்ணியம் அப்படின்னு இதுதான். ஒருத்தருக்கு எழுத்தறிவிக்க நாம் உதவுவது அப்படிங்கிறது. சில பேர்த்துக்கு பள்ளிக்கூடமெல்லாம் போயிடுவாங்க, அவங்களால அங்கே படிக்க முடியாது. அப்போ மாலை நேரத்தில் ஒரு பத்து நிமிடம் அல்லது அரை மணி நேரம் அவர்களுக்காக செலவிட்டு கல்வி கற்றுத்தருவது அப்படிங்கிறதும், இப்போ அவங்களால படிக்கவே முடியலைன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது உபகரணங்கள் வாங்கி தானம் செய்வதும், இதெல்லாம் நீங்கள் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பென்சில் நீங்கள் வாங்கி தந்தாலும் சரி, அல்லது பேனா வாங்கி தந்தாலும், ஒரே ஒரு நோட்டு புத்தகம் நான் வாங்கி தர்றேன் இயலாத குழந்தைக்கு அப்படின்னாலும் அதுவும் எழுத்தறிவிப்பதற்கு சமம்தான். அது இருக்கிறதுலையே பெரிய புண்ணியம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ரொம்ப ஏழையாக இருப்பாங்க, மருத்துவ வசதிக்கு வழி இல்லாமல் இருக்காங்கன்னா கொஞ்சமாவது ஒரு நாலஞ்சு நாளைக்காவது அவங்களுக்கு ஆகிற மாத்திரை மருந்துகளை நீங்கள் வாங்கி தர்றீங்க அப்படிங்கும் போதும் அதுவும் சிறந்த புண்ணியத்தில் அமையும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பள்ளிக்கூடம் கட்டுறது, அதை புனரமைத்தல் அப்படிங்கிறது, இது நிறைய பணம் பெற்றவர்கள் செய்கிறாங்க. அப்படி செய்ய முடிகிறவங்களுக்கு நம்மளால் முடிகிற சின்ன உதவியை செஞ்சாலுமே அது வந்துட்டு சரஸ்வதி தேவியோட பூரணமான அருளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ரொம்ப முக்கியம். வீட்டுக்கு வந்து உறவினர்கள் வர்றாங்கன்னா அவங்கள முறையாக மரியாதை கொடுத்து அவர்களை உபசரிக்கிறது அப்படிங்கிறது சிறந்த புண்ணியம். என்னடா சொந்தக்காரங்களை பராமரிக்க, அதாவது உபசரிக்கிறதெல்லாம் புண்ணியமானா, கண்டிப்பாக அந்த உறவினர்கள், அந்த உறவு அப்படிங்கிறது ரொம்ப மேலானது. வீட்டுக்கு வருபவர்களுக்கு முறையான மரியாதை கொடுத்து உபசரித்தல் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான புண்ணியங்களில் ஒன்று. கோயில் கட்டுறதும் சரி, அந்த கோயிலை பராமரிக்கிறதும் சரி, இதில் யார் ஈடுபட்டாலும் அவர்களுக்கு அந்த புண்ணியம் உண்டாகும். அல்லது இந்த மாதிரி பணிகளில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு உதவி செஞ்சீங்கனாலும் அது புண்ணியத்தை உண்டாக்கி தரும். இதில் குறிப்பானது குருவை மதித்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா அறியாமை என்னும் இருளில் இருக்கக்கூடிய நமக்கு ஒரு ஒளியாக இருந்து இதுதான் நல்லது இதுதான் கெட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறவர் குரு. அவருக்கு முறையா முறையான மரியாதை அளித்தல், அவருடைய முடியாத காலம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த கஷ்ட காலம், வயதான காலத்தில், அப்போ நம்மளால் முடிந்த அளவுக்கு குருவுக்கு உதவுதல் அப்படிங்கிறது ஆகச்சிறந்த புண்ணியமாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவுறதுமே ஒரு பெரிய புண்ணியத்தை உண்டாக்கி தரும். அருகாமையில் உள்ள கோவிலில் போய் விளக்கேற்றுறதும் புண்ணியம்தான், குளம் வெட்டி தர்றதும் புண்ணியம்தான், இன்னும் கிணறு வெட்டுறாங்க இல்லையா, அது நிழற்குடை அமைக்கிறது, இது எல்லாமே புண்ணியத்தில் அடங்கும். அல்லது இவ்வாறு செய்பவர்களுக்கு உதவுதலும் புண்ணியத்தில் அடங்கும். புண்ணியத்தோட கணக்கீடு ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கே அப்படின்னா நீங்கள் செய்கிற எல்லா நல்லதுமே புண்ணியங்களாகத்தான் வந்தமையும். அதில் ரொம்ப சிறப்பானது அப்படின்னா எதிர்கால சந்ததியினருக்காக இயற்கை வளங்களை காத்து வைப்பதும் புண்ணியங்கள் தான். அதில் குறிப்பானது மரங்களை வெட்டாமல் பொதுவாக புது மரங்களை நடுவதும் இருக்கின்ற மரங்களை பராமரித்து வைப்பதுமே புண்ணியத்தில் அடங்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சாதாரண மரமாக நினச்சிடாதீங்க, அது பல்லுயிர் பெருக்கத்திற்கு உதவுவது.
பல உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை உண்டாக்குவது அப்படிங்கிறதும், மனித இனத்திற்கு சுவாசிப்பதற்கு காற்றை வழங்குவதும் இந்த மரங்கள் தான். அப்போ அந்த மரங்களை நட்டு வைக்கிறதும் அதை வளர்க்கிறதும், இல்லை மரங்கள் நடுறதுக்கெல்லாம் இடம் இல்லைன்னா நீங்கள் பார்க்குற மரத்திற்கு ஒரு வாட்டர் கேனில் போய் தண்ணியை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் ஊற்றுனீங்கனாலுமே அது ஒரு புண்ணியத்தில் தான் அடங்கும் அப்படிங்கிறத மறுப்பதற்கும் இல்லை. அதே போல் நம்ம சில விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். செய்கின்ற புண்ணியங்கள் எப்பையும் நம்மை மட்டும் காத்து நிற்காது, நாம் எதிர்கால சந்ததிகளையும் காக்க வல்லது. அப்போ புண்ணியம் நம் சந்ததிகளை காக்கும் என்றால் நாம் செய்கின்ற பாவங்கள் அதே வகையிலே அந்த தலைமுறைக்கு செல்லும் என்பதால் நாம் தெரியாமல் கூட பாவம் செய்வதை தவிர்த்து கொள்ளுதல் அப்படிங்கிறது அந்த எதிர்கால சந்ததியினருக்கும் சாதகமான ஒன்றாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நீங்கள் ஊருக்கெல்லாம் ஓடி ஓடி உழைக்கிறீங்க, அதனால தான் நம்ம வீட்டில் ஒன்றுமே இல்லைன்னு யாராவது சொன்னால் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். கடினமான சூழ்நிலைகளில் இறைவன் பல சோதனைகளை கொடுப்பார். அதை தாங்கிக் கொண்டு நாம் வாழ்கின்றோம் என்றால் தக்க காலம் வரும்போது நமது சந்ததியினருக்கு மட்டுமல்லாமல் நமக்கும் ஒரு சிறந்த வாழ்க்கையை அவர் ஏற்படுத்தி தருவார். இது கண்கூட நம்மால் காண முடியும். இப்போ இப்போ சொன்ன புண்ணியங்களில் நீங்கள் ஏதாவது செய்திருக்கிறீங்க, நிறைய குணங்கள் உங்களிடம் இருக்கிறது என்றால் அந்த குணங்களை யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடாதீர்கள். அதை தொடர்ந்து செய்யுங்கள். அந்த புண்ணியங்கள் உங்கள் தலைமுறையை காத்து நிற்கும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை நண்பர். ஏன் நான் சிவபெருமானை வழிபட வேண்டும்? எதற்காக நான் சிவபெருமானை வழிபட வேண்டும்? நல்ல கேள்விதான். காரணம் இருக்கிறது. இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நீங்கள், சாதாரணமல்ல, சிவபெருமானால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதனாலே நாம் சிவ வழிபாடு செய்கின்றோம். ரொம்ப எளிமையான வழிபாடு. சிவனை வழிபடுவது என்பது ரொம்ப எளிமையான வழிபாடு. கொஞ்சமா தண்ணீரும் ஒரு ரெண்டு வில்வ இலையும் இருந்தால் போதும், இறைவனை வழிபட்டு விடலாம். ஆயிரக்கணக்கிலோ லட்சக்கணக்கிலோ செலவு பண்ணி இறைவனை குளிர்விக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையவே கிடையாது. வேதங்கள் படித்திருக்க வேண்டும், புராணங்கள் படித்திருக்க வேண்டும், இதிகாசங்கள் படித்திருக்க வேண்டும், உபநிடதங்கள் படித்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. மனதிலே அன்பும் இறைவனுடைய நினைவும் ஓம் நம சிவாய என்ற மந்திரமும் உங்கள் மனதில் வியாபித்திருக்கிறது என்றால் நாம் இறைவனை வழிபட முடியும். எதை கேட்டாலும் கொடுத்துடுவார். வரங்களை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய கடவுள். ஆனால் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது, அவ்வரம் யாது என உணர்ந்து கேட்டல் வேண்டும். எந்த இடத்துல இருந்தாலும் இறைவனை வழிபடலாம். நம்ம இங்க இருக்கோம் அங்க இருக்கோம் அப்படின்லாம் கிடையாது. மனம் ஒருமைப்பட்ட நிலைமையில நீங்க எங்க இருந்து வழிபட்டாலும், இன்னும் சொல்ல போனால் மயானத்திலிருந்து வழிபட்டாலும் இறைவன் நமக்கு நல்ல வழியை காட்டுவார். நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் எல்லா இடங்களிலும் வீற்றிருக்கிறார். வீட்டிலே இருந்து வழிபடுகின்றேன், மயானத்திலிருந்து வழிபடுகின்றேன், விளையாடும் போது வழிபடுகின்றேன், வேலை செய்யும் போது வழிபடுகின்றேன். எந்த இடத்திலிருந்து வேணுமானாலும் நீங்கள் வழிபடலாம். அதற்கான அருளை கொடுக்கக்கூடிய ஆற்றல் சிவபெருமானுக்கு எப்பொழுதுமே உண்டு.
முக்தியளிக்கக்கூடிய கடவுள். ஆன்மாவின் அந்த ஒரு பரிசுத்த தன்மைக்கு ஏற்றாற் போல அந்த ஆன்மாவிற்கு ஓய்வையும் முக்தியும் அளிக்கக்கூடிய இறைவன் யார் என்றால் சிவபெருமான். அதனால் தான் நாம் அவரை வழிபடுகின்றோம், வழிபட வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். அவரை வழிபடுவது அப்படிங்கிறது தனித்துவமான ஒன்றல்ல. நம்மை நாம் வழிபடுவதுதான் சிவ வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது. அவர் பரமாத்மா, நான் ஜீவாத்மா, அவரிடமிருந்து பிரிந்து வந்திருக்கின்றோம். நம்மை நாம் போற்றி நம்மை நாம் வழிபடும் போது அது சிவபெருமானையே வழிபட்டதற்கு ஈடாகிறது. அதனால்தான் சிவ வழிபாடு சிறந்தது என்று கூறுகிறார்கள். கலை, ஞானம், இந்த மாதிரி பல விஷயங்களையும் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அறிவு, ஒரு ஒரு துறையிலே பெரிய ஒரு துறையிலே பெரிய இடத்திற்கு நீங்கள் வர வேண்டும் என்றாலும் அதற்கான ஞானத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் சிவபெருமானாக இருக்கின்றார். ஆக்கலும் காத்தலும் அழித்தலும் அருளலும் மறைத்தல் என்னும் ஐந்து பெரும் தொழில்களை செய்யக்கூடிய இறைவன் இந்த உலகத்தில் ஊழி காலத்திலும் கூட அழியாமல் இருக்கின்ற ஒரு பெரும் சக்தியாக இருக்கின்றார் என்றால் அது சிவபெருமானை. அந்த ஒரு காரணத்திற்காகத்தான் நாம் அவரை எளிமையாக வழிபடுகின்றோம், எங்கிருந்தாலும் வழிபடுகின்றோம். ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளை நாம் வழிபடுகின்றோம். அப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைத்திருந்ததென்றால் நம்மை விட இந்த உலகத்திலே மிகப்பெரிய பாக்கியசாலி யாரும் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
நம்ம பூமி நம்ம தமிழ் நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.